ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை ரூத்தின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 16வது வசனம் இப்படி சொல்லுகிறது. அவள் பொறுக்கிக் கொள்ளும்படிக்கு அவளுக்காக அரிகளிலே சிலதை சிந்த விடுங்கள், அவளை அதட்டாதிருங்கள் என்று கட்டளையிட்டான். அவள் பொறுக்கிக் கொள்ளும்படிக்கு அவளுக்காக அரிகளிலே சிலதை சிந்த விடுங்கள் என்று போவாஸ் தம்முடைய வயல்களில் வேலை செய்கிற வேலைக்காரர்களை பார்த்து ஒரு ரூத்துக்காக இந்த கட்டளையை பிறப்பித்தார். ஒரு போவாஸ் ரூத்துக்காக வேலைக்காரர்களை சிந்த விடும்படி செய்து அந்த சிந்தினதே அவளுக்கு மூடை அளவுக்கு அவள் கைகளில் சேருமானால், உங்களுக்காகவும் எனக்காகவும் கிரியை செய்கிற ஒரு பரம போவாஸ் ஒருவர் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தெரிந்தே நம்முடைய போகிற பாதைகளில் நமக்குரியதை நமக்கானதை வேறு யாருடைய கைகளில் இருந்தாலும் நமக்குரியதை நமக்கானதை நமக்கு கொடுப்பதற்கு என் தேவன் எப்பொழுதும் செயல்படுகிறவராயிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். போவாஸை நம்பி வருவோமானால், இந்த போவாஸின் மேல நம்பிக்கை வைத்திருப்போமானால், இந்த பரம போவாசனுடைய அம்மையின் பாத தண்டையில் அடைக்கலமாய் வருவோமானால் உங்களுக்கானதை சிந்த விடுகிறவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். எஜமானுடைய கைகளை வேலைக்காரிகளும் வேலைக்காரர்களும் நோக்கி பார்க்கிறதை போல, ஆமென், ஸ்தோத்திரம், எப்பொழுது எனக்கு ஆகாரம் கொடுப்பார் என்று கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகள் எல்லாம் தேவனை நோக்கி பார்ப்பதை போல, நீர் கொடுக்க அவைகள் வாங்கிக் கொள்ளும் என்று வேதத்தில் வாசிக்கிறோமே, அதே போல உங்களுக்காகவும் எனக்காகவும் நாம் போகிற சகல பாதைகளிலும், ஆமென், எவைகள் நமக்குரியதாய் மாற வேண்டுமோ அவைகளை நம்முடைய கைகளில் நாம் ஏந்தும்படிக்கு அனுக்கிரகம் செய்கிற அற்புதம் செய்கிற ஒரு சர்வ வல்லமையுள்ள போவாஸ் இன்றைக்கு உங்களுக்கு அதை செய்வாராக. ஒரு ரூத்துக்கு செய்தவர் உங்களுக்கும் அதை செய்வாராக. எனக்கு கிடைக்காதா? இந்த இடத்துல இருந்து எனக்கு ஒரு ஸ்தோத்திரம் அழைப்பு வராதா? இவங்க கிட்ட இருந்து எனக்கு ஒரு ஸ்தோத்திரம் அந்த ஒரு காரியம் நடக்காதா? யோசிக்காதிருங்கள். நீங்கள் யோசிக்காத இடத்திலிருந்து யோசிக்காத ஒரு நன்மையை ஆசீர்வாதத்தை உங்களுக்குரியதாய் மாற்ற என் தேவன் போதுமானவராயிருக்கிறார். நிச்சயம் அதை செய்வார். எங்கள் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து கனப்படுத்தி மேன்மைப்படுத்தி கிருபை கொடுத்து இன்னும் ஆண்டவரே உயர்ந்த ஸ்தானத்தில் உம்முடைய பிள்ளைகளை நிறுத்தும். பரம போவாஸ் எங்களை ஆண்டவரே பலப்படுத்தும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.